ஆவடியில் கழிவுநீர் தொட்டியில் விஷவாயு தாக்கி உயிரிழந்த குடும்பத்திற்கு அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய்க்கான காசோலையை இறந்த தொழிலாளியின் மனைவியிடம் முன்னாள் அமைச்சர் நாசர் வழங்கினாா் எடுத்த ஜே பி எஸ்டேட் பகுதி சரஸ்வதி நகர் குறிஞ்சி தெருவில் அமைந்துள்ள பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு இருந்ததை சரிசெய்யும் பணிகள் பணியில் ஆவடி மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் நான்கு நபர்கள் ஈடுபட்டிருந்தனா் இந்த பணியில் ஆவடி அருந்ததிபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிநாத் பாதாள சாக்கடைக்குள் ஜெட் ரேடிங் இயந்திரம் மூலம் அகற்ற முற்பட்டபோது விஷவாயு தாக்கி பாதாள சாக்கடையில் மயங்கி விழுந்து பரிதாபமாக இறந்து போனார் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட ஆவடி போலீசார் ஒப்பந்த பணியாளர் நிறுவன உரிமையாளர் உட்பட மூவர் மீது வழக்கு பதிவு செய்து மேலாளர் மேற்பார்வையாளர் என இருவரை கைது செய்தனர் அடுத்து இறந்தவருக்கு தமிழக அரசு சார்பில் முப்பது லட்சம் ரூபாய் நிதிக்கான காசோலையை முன்னாள் அமைச்சர் சாமு நாசர் தொழிலாளி கோபியின் மனைவியிடம் வழங்கினார் மேலும் நாசர் சார்பில் ஈமச்சடங்கிற்காக ஒரு லட்சம் ரூபாயை கோபியின் குடும்பத்தாரிடம் வழங்கினார் உடன் மாநகராட்சி மேயர் உதயகுமார் மாநகராட்சி ஆணையர் கந்தசாமி உள்ளிட்டோர் இருந்தனர் முன்னதாக இறந்து போன கோபியின் குடும்பத்தாருக்கு முன்னாள் அமைச்சர் நாசர் உள்ளிட்டோர் ஆறுதல் தெரிவித்தனர் உயிரினும் மேலான அற்பு உடன் பிறப்பு